இன்னைக்கு வீடியோவை ஒரு ரிடிலோட ஸ்டார்ட் பண்ணலாமா? நீங்க வீட்ல இருந்து வெளியே எங்கேயாச்சும் போகும்போது ஃபர்ஸ்ட் இதை தான் பார்த்துட்டு போவீங்க. அதே மாதிரி வெளியே இருந்து வீட்டுக்கு வரும்போதும் இதை தான் பார்த்துட்டு வருவீங்க. இந்த பொருள் என்ன அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
Welcome to Ranjana's Play Decor and return gifts. அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத யோசிச்சுட்டீங்களா?
சொல்லிரவா?
சொல்லுங்க.
அட ஆமாங்க, அந்த பொருள் ஒரு கீ ஹோல்டர். நீங்க எங்கேயாச்சும் வெளியே போகும்போது ஃபர்ஸ்ட் வண்டி சாவி தானே எடுப்பீங்க. ஸோ கீ ஹோல்டர் தானே பார்ப்பீங்க. ஸோ அதே மாதிரி வெளியே போயிட்டு வரும்போதும் வண்டி சாவியை மாட்டுறதுக்கு அதை தானே பார்ப்போம் நம்ம எல்லாருமே. ஸோ அந்த ஒரு கீ ஹோல்டர் இந்த மாதிரி டிவைன் ஃபுல்லாகவும் கியூட்டா பியூட்டிஃபுல்லாகவும் இருந்ததுன்னா அதை பார்த்துட்டு போகும்போது நம்ம மனசுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி வீட்டுக்கு வந்தவொடனே இதை பார்க்கும்போது எப்படி இருக்கும், நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்காக இந்த மாதிரி அழகான கீ ஹோல்டர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். கியூட்டான சாமி படம் வச்சு அழகான கீ ஹோல்டர்ஸ். இதோட ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ல கீ ஹோல்டர் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. உங்க டிஎம்க்கு நான் இதோட ப்ரைஸ் லிஸ்ட் நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் சைஸுங்க. இதுல வந்து த்ரீ ஹூக்ஸ் இருக்கு. உங்களுக்கு இதே மாதிரி பெருசா வேணும்னாலும் நம்மளால கஸ்டமைஸ் பண்ண முடியும். இதுல த்ரீ ஹூக்ஸ் இருக்கு. நம்ம ஃபைவ் ஹூக்ஸ் கூட வச்சு நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டர்ன் கிஃப்ட் ப்ராடக்ட்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய புது புது ப்ராடக்ட்ஸ் நம்ம பேஜ்ல வரப்போகுது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.